ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்க கோதுமை வச்சுட்டு தான் அந்த ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதோட அரை ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் ஜீரகம் சேர்த்தாலும். இதோட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு சேர்த்ததை வீடியோ எடுக்கலை, சாரி. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மாவு, ரவை, நெய் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து வரணும். மாவு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மாவு எடுத்து நம்ம நல்லா பிடிச்சி பார்க்கும்போது நல்லா பிடிக்க வரணும். இந்த மாதிரி உடச்சி விடவும் வரணும். மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு கப் மாவு போட்டிருக்கேன். இதுக்கு பதிலா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட போட்டுட்டு ஸ்நாக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு வாரம் வரலையும் வச்சுட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்தளவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சிட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறி வரட்டும். நம்ம ரவை சேர்த்துருக்கோம் இல்லையா, மாவு வந்து கொஞ்சம் ஊறணும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மாவு எடுத்துகிட்டு நம்ம சப்பாத்தியை தட்டிக்கலாம். மாவு வந்து நான் நாலாக வந்து உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்துகிட்டு கோதுமை மாவு நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா தேய்ச்சிக்கலாம். நல்லா நம்மளால் எந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஓமம் சேர்த்துருக்கனால சாப்பிடும்போது நல்லா அந்த ஓமத்தோட டேஸ்ட்டு நல்லா வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒரு மூடி வச்சுட்டு நல்லா ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கற்றை வச்சுருந்தாலும் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மூடி வச்சுருக்கேன், அதனால் நான் வந்து இதில் வந்து கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சீக்கிரமாக பண்ணிடலாங்க, ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். மாவு மட்டும் ஊறிடுச்சுன்னா நம்ம உடனே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி மீதி இருக்க மாவையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், மீதி இருக்க மாவையும் நல்லா சப்பாத்தியை தேய்ச்சிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ நமக்கு ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதிலேருந்து ஒரு பீஸ் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு நடுவில் லைட்டாக கையில் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி நடுவில் லைட்டாக இந்த மாதிரி தடவி விட்டுக்கலாம். திரும்பவும் இன்னொன்று எடுத்து வச்சுட்டு திரும்பவும் நடுவில் இந்த மாதிரி தண்ணியில் அப்படியே லைட்டாக தடவி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி தடவை வேண்டாம், இந்த மாதிரி தண்ணியில் தடவி விட்டுக்கலாம். நான் கரெக்டாக ஒரு நாலு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். நாலுலேருந்து அஞ்சு எடுத்து வைக்கலாம். எடுத்து வச்சுட்டு டூத் பிக்கு இல்லைனா இந்த மாதிரி கம்பி வச்சுட்டு நடுவில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நடுவில் மட்டும் ஒட்டிக்கும், சைட்லலாம் வந்துட்டு அப்படியே இருக்கும். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நல்லா ஒரு டிசைனாக வரும், நல்லா விரிஞ்சிக்கும் எல்லாமே. இதே மாதிரி நம்ம எல்லாமே எடுத்து பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள், திரும்பவும் ஒன்று செஞ்சு காமிக்கிறேன். ஒரு பீஸ் எடுத்து வச்சுக்கலாம். நடுவில் லைட்டாக தண்ணி தொட்டு இந்த மாதிரி தடவி விட்டுட்டு திரும்பவும் மாவு எடுத்து வச்சுட்டு திரும்பவும் தடவி விட்டுட்டு திரும்பவும் மாவு எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி சென்டரில் இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா நடுவில் மட்டும் ஒட்டிக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அடுப்பில் வந்து எண்ணெய் நல்லா சூடாகிட்டுருக்கு. நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணுங்க. இதை போட்டு பொரிக்கும் போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறது எல்லாமே இதோட சேர்த்துக்கலாம், எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாமே எடுத்து சேர்த்துட்டு அடுப்பு வந்துட்டு ஹை ஃப்ளேம்லேருந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாங்க. இல்லைன்னா ஃபுல்லாக எல்லாம் கரைஞ்சி போயிடும். நல்லா வெந்து வரணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ரெண்டு சைடும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸ் நல்லா ஓம வாசத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோடு நீங்கள் வந்து வெறும் மிளகாத்தூள் கூட நீங்கள் வந்துட்டு சேர்த்துட்டு மாவு பிசைஞ்சிட்டு செஞ்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். காரமாக வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். நல்லா எண்ணெயில் வந்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காதுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட வச்சு நீங்கள் கொடுத்து விடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.